நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குது அப்படின்னா Tenkasi மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பக்கத்தில் கேடிஸ் நகர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே 29 லட்ச ரூபாய்க்கு ஒரு 3.15 சென்டில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தெற்க பார்த்த ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்துருக்கு. நம்ம அந்த வீட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட வெளித்தோற்றத்தை பாருங்கள், நல்லா சூப்பராக பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அதோட கேட்டும் பாருங்கள், நல்லா சூப்பராக கேட்டு அமைச்சிருக்காங்க. 20 அடி பாதையில் இருக்குங்க. வீடு சவுத் ஃபேஸிங் அமைஞ்சிருக்கு. சூப்பராக லோன் ஃபுல்லாகவே எலிஜிபிளுங்க அந்த வீடுக்கு. இது ஒரு Car parking பார்க்குறோம். நல்ல விசாலமாக Car parking இருக்குது. பைக் எல்லாம் விட்டுக்கலாங்கிட்டுங்க. நல்லாயிருக்கு. தனி காம்பவுண்டு தான். ஸ்டெப்ஸுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதில் பைப் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டெப்புக்குள்ள மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா தேக்குட்டில் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு 10 சைஸில் சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்ல ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஸ்பேசஸ், நல்ல இடங்கள் அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு. நல்லா பெயிண்டிங் ஒர்க்குமே நல்லா சூப்பராக எதிர்முனையாக சூப்பராக கொடுத்துருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கு. ஒரு கபோர்டு ஒன்று ஹாலில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ பெட்ரூம் பார்க்க போகிறோம். பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் ஒரு பெட்ரூம் ஒன்று அமைஞ்சிருக்கு. இதுக்கு அட்டாச் பாத்ரூம், இந்தியன் டாய்லெட்னு கொடுத்துருக்காங்க. நல்லா செல்ஃப் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. நம்ம ரெண்டாவது ஒரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, car parking, bike parking, இந்த மாதிரி ஸ்பேசஸில் சூப்பராக ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணுறாதாங்க. லோ பட்ஜெட்டுங்க, வெறும் 29 லட்ச ரூபா தான். நம்ம கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா 16க்கு 10ங்க சைஸில் வந்து கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க கீழே. நல்லா செல்ஃபு 2 பக்கம் 3 பக்கமும் செல்ஃபு கொடுத்துருக்குறாங்க.
நல்லா கிரானைட்லேயே கிச்சனுக்கு எல்லாமே போட்டிருக்காங்க. நல்லா செல்ஃப் நல்லா பெரிய பெரிய செல்ஃப் ஃபுல்லாகவே இருக்குது. எவ்வளோ திங்ஸ்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அந்தளவுக்கு ஸ்பேசஸ் இடங்கள் இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு வெளியில் இடம் இருக்குது. உள்ள வீட்டுக்குள்ள ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க மெயின் ஹால்லே. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா லோன்லேயே நிற்கிங்க உங்களுக்கு. நீங்கள் லோன்லேயே பண்ணிக்கலாம். வீடு இது அருமையான வீடுங்க. புதுசாக 3.15 சென்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதங்க. இந்த மாதிரி நிறையா சேல்ஸுக்கு உள்ள வீடுகள்லாம் போட்டே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.